அப்படி இடியாப்பம் அதை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இடியப்பம் வைக்கிறேன்னு பார்த்தா வெதர் அக்கனு. தம்பி இவனை பரட்டி விடுங்கப்பா. கர கராங்கர தம்பி ஓசில் கராங்க மேய்துடா டேய். அவன் வந்து படுக்கும் போதே எனக்கு தெரியும், எனக்கு என்கிட்ட வாஸ்து சரியில்லைன்ட்டு. தம்பி கிரீம்
சரி விடு, அவனாவது தூங்கட்டும், நிம்மதியா தூங்கட்டும் விடு.
தம்பி உள்ள வந்து தூங்கப்பா, 4 பிள்ளை இருக்கு, கொசு ஊத்தி போட்டு விடுங்க. அதனால 2 பேரும் வணக்கம் சொல்லுவோமா சேர்ந்து?
சொல்லிருவோம்.
ஐயா வருவு சபையரே வயசுல பெரியரே, வருவு சபையரே வயசுல பெரியரே, கூடு சபையரே குணத்தில சீரந்தவர், கூடு சபையர் குணத்தில சீரந்தவரே. எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவர். வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்தனம் யா ஐயா, வந்தனம் யா ஐயா, வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பார் வெஞ்சனா விழுந்துகிட்டு விடிய காலா. வந்தனம் யா வந்தனம், வந்தனம் குந்தான, வந்தனம் யா வந்தனம், வந்தவங்கெல்லாம் உட்காரன. வரும்பொழுது வாங்கி வந்த மதுரையில சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தனம். சந்தனத்தை நீங்க கோல்டு பெயிண்ட பூசுங்க, கோலாகலமா ஆடுங்க, கோல்டு பெயிண்ட பூசுங்க, கோலாகலமா ஆடுங்க.